கடைக்கு போனால் ஒரு ப்ரெட்டு வாங்கிட்டு வாம்மா, ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு.
பிரெட்டா? சரி சரி. இந்த நூறுரூவாய் ஏன் விடணும், நம்ம வீட்டிலே பண்ணி கொடுத்துட்டு இந்த நூறுரூபாயை நம்ம வச்சுக்கலாம். Super idea. வாங்க பிரெட் பண்ணி அத்தைக்கு கொடுக்கலாம். வாங்க, கெட்டப் சேஞ்ச் பண்ணியாச்சு. வாங்க, இப்போ வந்து அந்த பிரெட் நான் செய்ய போகிறேன். ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. ஜீரோ ஒன் போட்டுட்டேன். இப்போ கொடுத்துட்டு அவ்வளோத்தையும் கீழே போட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறது. இந்த மாவை கீழே போட்டுறதுக்கு முன்னாடி டேபிள் நல்லா தொடச்சிக்கணும். நான் தொடச்சிட்டேன். ஸோ என் மண்டை இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, கொண்டை போட்டிருக்கேன், அதனால தான் அந்த மண்டை இப்படி இருக்குது. ஸோ நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நோ டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணணும். அதனால தான் இந்த மண்டைக்கு மேலே இந்த கொண்டை போட்டிருக்கேன். நல்லா ஒரு கை வச்சு பிடிச்சிட்டு அப்படி பண்ணணும். ஓகேவா? ஸோ இது நம்ம கரெக்டாக பண்ணால் தான் பிரெட் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? நல்லா அரை மணி நேரம் இந்த மாதிரி நல்லா பிணையணும். நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் வந்து பிரெட் வந்து சூப்பராக சாஃப்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் நீட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பிரெட் வந்து சாஃப்டாகும். So compulsory half an hour, அரை மணி நேரம் நம்ம இதே பண்ணிட்டே இருக்கணும். நமக்கு பிரெட் சாஃப்டாக வரணும்னா இது பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லை என்கிட்ட மிஷின் இருந்தால் மிஷின் போடும், அது மிக்சியில் போட்டாங்க நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஓரளவுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ வந்து தண்ணி வந்து ஊற்றி தெளிச்சு பண்ணால் அதை வழுக்கி இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் பண்ணுறது தான். இப்போ நான் வந்து டின்னில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாவை வந்து உள்ளே வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு அவனை பாருங்க, அவன் வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஹீட் மேலே நான் இதை வந்து ரைசிங்காக வச்சுருக்கேன். ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி நேரம் வந்து ரைஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ரெட் வந்து இந்த அளவுக்கு வந்து ரைஸ் ஆகி வந்திருக்கு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் நான் ரைசிங்க்கு வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் மாவு மேலே வரணும். ஏன்னா நான் வந்து இந்த டின் வந்து ரெண்டாம் நம்பர் தான் போட்டிருக்கு. பட் கொஞ்சம் பெரிய, அதாச்சும் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ரைசிங் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பேக் பண்ண போகணும். பேக் பண்ணுவேன். பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம ப்ரெட்டு வந்து நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த டைம் போதும் நினைக்கிறேன். நான் வந்து ரெண்டு மணி நேரம் ரைசிங்க்கு விட்ருக்கேன். நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ விட்டுக்கோங்க. இதில் வந்து நான் இப்போ வச்சு பேக் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நான் வச்சுட்டேன். இதை முடிச்சுட்டு நான் எப்படி எடு எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ரெட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ஆவி பறக்குது. So success. Bread ready. வாங்க அத்தைகிட்ட போய் கொடுக்கலாம்.
கட் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க, நம்மளே கட் பண்ணி சாப்பிடுவோம்.
ம்
சாப்பிட்டா இருக்குதே, எங்கே வாங்கின? உண்மையை சொல்லு. இது
அதான் நான் கிளாஸுக்கு போய் இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டேனே, அதனால உங்களுக்கு பண்ணி கொடுத்தேன்.
இப்போ நான் நூறுரூவா கொடுத்தேனே.
இது பண்ணதுக்கு அது சரியா போச்சு.
சரி சரி, கடைக்கு வாங்கினதுக்கு பரவாயில்ல. இது வீட்டிலே செஞ்சு சாப்பிடு, நல்லா தான் இருக்குது.
ம்
நல்லா சாப்பிட்டா தான் இருக்குது. பல்லு இல்லை இல்லை எனக்கு மென்றுறதுக்கு நல்லா தான் இருக்குது. நான் என் இஷ்டத்துக்கு எதாவது பண்ணிக்கிறேன்.
ம் எப்படி கடைக்கு அவ்வளோ தூரம் போய் பிரெட் வாங்குறதுன்னு யோசித்தேன். நல்ல வேலை இன்னைக்கு போக கடைக்கு போகிறது ஓபி பண்ணியாச்சு. நூறுரூபா வேறு கிடச்சிருச்சு.